ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு வந்து ஈகோ பிரச்சனை, அங்க கரூர்ல வந்து கூட்டம் கூட விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது சிபிஐக்கு போனா உள்ளூர்ல இருக்க திமுக நிர்வாகிகள் மாட்டினாலும் மாட்டுவாங்க. ஏன் செந்தில் பாலாஜி மாட்டினாலும் மாட்டுவாரு, யார் அந்த கலவரத்துக்கு தூண்டினாங்கன்னு தெரிஞ்சிரும். உடனே செந்தில் பாலாஜி வந்தாரு, அவர் வந்தாருன்னா நாங்க பண்ணலைங்க, நாங்க இது எதுவுமே பண்ணல, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்களாம் நல்லவங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் கொடியாடுறாங்க. துணை முதல்வர் வந்தாருன்னு நீங்க வந்து முடிச்சோடனே இப்ப கிளம்பிட்டாரு. அவருக்கு என்னன்னு தெரியல, ஏதோ வெளிநாட்டுல தமிழர்களுக்கு ஏதோ பிரச்சனை போல, உடனே வெளிநாட்டு கிளம்பி போயிட்டாருங்க அவரு. ஆஸ்கார் அவார்டு இல்ல, நோபல் பரிசே கொடுக்கலாம் அன்பில் மகேஷுக்கு. ஸ்கூல்ல அரசாங்க பள்ளியெல்லாம் மேற்கூரை இடிஞ்சு உழுகுது, அதுக்கெல்லாம் கண் கலங்கலைங்க. அவரு நடிக்கிறாரு வந்துட்டு. இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, அதனால பாத்தீங்கன்னா அரசியல்வாதி பூரா நடிகனா மாறுறான், நடிகன் பூரா அரசியல்வாதியா மாறுறான்.
ஒருவேளை அந்த செருப்பு வந்து விஜய் மீது விழுந்திருந்தால் அந்த கூட்டத்துல இன்னும் மிகப்பெரிய ஒரு கலவரமாயிருக்கும்.
நிச்சயமா வன்முறையை தூண்டுறதுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து திட்டமிட்டு உள்ள போயிருக்காங்க. அவ்வளவு பேர், ஒரு 10,000 பேர் கூடக்கூடிய கூட்டத்துல ஒருத்தன் உள்ள பூந்து செருப்படுத்தி வீசுறானா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், என்ன பிளான் பண்ணி வந்திருப்பான், சும்மா இருப்பானா சொல்லுங்க. அப்ப ஏதோ ஒரு திட்டமிட்ட சதி வேலை அங்க நடந்திருக்கு. தனிநபர் ஆணையமே வந்து ஒரு கண் துடைப்பான ஒரு திட்டமிட்ட இதுதான். ஏன்னா அவரு முதல்வரின் கீழ் முதல்வரின் சொல் பேச்சை கேட்டு இயங்கக்கூடிய ஒரு இதுதான் அது, சரியா? அதுல வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் முதல்வருக்கு ஆதரவாகவும் டிஎம்கே கட்சிக்கு ஆதரவாகவும் டிவிகேக்கு எதிராகவும் தான் அந்த ஆணையம் வந்து இது கொடுக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில செயலாளர் திரு சங்கரபாண்டி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
வணக்கம். இப்ப சமீபத்துல கரூர்ல விஜய் நடத்திய ஒரு நிகழ்வுல ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் அரங்கேறிச்சு. பொதுவா விஜய் வந்து கடந்த சில வாரங்களாகவே திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு மதியம் கூட நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா இங்கெல்லாம் நடக்காத எந்த ஒரு அசம்பாவிதம் கரூர்ல மட்டும் குறிப்பிட்டு நடந்ததுக்கு இதுக்கு என்ன சார் காரணம்?
முதல்ல முக்கிய காரணம் வந்து தமிழக அரசோட கையாலாகாத தனமும் அவங்களுடைய உளவுத்துறையின் தோல்வியும் தான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு நான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சியில் நடந்துச்சு. திருச்சியில் நடந்த கூட்டத்தில் சுமார் 650 போலீஸ் வந்து கலந்து இது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி உளவுத்துறை ஏடிஜிபி வந்து சொல்றாரு.
ஆமா.
இதே இங்கே பார்த்தீங்கன்னா நான் கரூரில் பார்த்தீங்கன்னா 500 போலீஸ் வந்து ஈடுபட்டாங்க அப்படின்றாங்க. 150 போலீஸை ஏன் குறைச்சிங்க, என்ன காரணம், எதன் அடிப்படையில் வந்து 150 போலீஸை குறைச்சிங்க நீங்கள் ஏன் செந்தில் பாலாஜி வந்து இதை குறைச்சிருவாரு, கூட்டம் வராதுன்னு சொல்லி உளவுத்துறைக்கு அவரு ரிப்போர்ட் பண்ணாரா? நீ அவ்வளோ கூட்டம் கூட விட மாட்டேன்ட்டு 150 போலீஸ் ஏங்க குறைச்சிங்க, என்ன காரணம் சொல்லுங்க அப்படி கேட்டா அவர் என்ன, அவர் ஒரு பதில் சொல்றாங்க உளவுத்துறை சார்பா, நாங்க வந்து 50 பேர்த்துக்கு ஒரு காவலர் வீதம் நாங்க இது பண்ணியிருந்தோம், அவங்க 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி மனு கொடுத்துருந்தாங்க, அதன் அடிப்படையில தான் நாங்க போட்டிருந்தோம் அப்படின்னு. கனிமொழி அக்கா சொல்றாங்க 20 பேத்துக்கு ஒரு காவலர் வீதம் மொத்தம் 500 போலீஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. அது அப்படியே இருக்கட்டும். நீங்க வந்து 10,000 பேர் இவங்க மனு கொடுத்தாங்க, 10,000 பேர் அப்படின்னு அவங்க சொன்னதுனால தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஒருத்தன் வந்து இப்போ உங்க வீட்டில் விசேஷம் கல்யாணம் நடக்குது, ஒரு கேட்ரிங்ல ஆர்டர் கொடுக்குறீங்க, 2000 பேத்துக்கு உணவு வேணும்னு சொல்லி கொடுக்குறீங்க. அவன் சொல்லுவான், என்ன சொல்லுவான், நீங்கள் 2000க்கு பணம் கட்டுங்க, 2250 பேர் சாப்பிட்லாங்க அப்படின்னுவான். இதுதான் இயல்பு. எப்பயுமே சொன்னா இது ஒரு கேட்ரிங்ல கூட இப்படிதான் நடக்கும். நீங்க காவல்துறை வந்து அதை எப்படி இவன் 10,000 பேர் சொன்னாங்கன்னா ஒண்ணு குறைச்சு வரும், இல்ல கூட வரும், இதுதான் இயல்பு. அப்ப 10,000க்கு மேல கூட வரும்னா நீங்க அதை உளவுத்துறை வாட்ச் பண்ணிட்டு தானே இருப்பீங்க, தெரு தெருவா கேட்டிருப்பீங்க, மாவட்டம் வாரியா கேட்டிருப்பீங்க, எத்தனை பேர் வாடகைக்கு வண்டி எடுத்திருக்கான், எத்தனை பேர் டாடா ஏஸ் வாடகைக்கு எடுத்திருக்கான், எத்தனை வண்டி கிளம்புது, எல்லாத்தையும் அங்கங்க இருக்கக்கூடிய எஸ்பிசிஐடி போலீஸ் வந்து கண்காணிச்சிட்டு தானே இருப்பீங்க. அப்ப எத்தனை பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி நிகழ்வுல கூட்டம் கூடுறாங்க, பொதுவா அவங்க கட்சி தொண்டர்கள் தான் அங்க வர்றாங்க. அங்க நடக்கிற ஒரு அசம்பாவித சம்பவத்துக்கு எப்படி சார் காவல்துறை பொறுப்பேற்க முடியும்? ஏன்னா பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கரூர் மாவட்ட எஸ்பியும் கரூர் மாவட்ட கலெக்டரும் ராஜினாமா பண்ணணும், அவர் மேல சாரி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. ஒரு கட்சி நிகழ்வுல அந்த கட்சி தொண்டர்களால் நடக்கிற ஒரு அசம்பாவித சம்பவத்துக்கு எப்படி சார் காவல்துறையும் ஒரு அரசு இது நிறுவனமும் பொறுப்பேற்க முடியும்?
ஒரு அரங்க கூட்டத்துல நடக்குது, கட்சி கூட்டம் நடக்குது, அங்க கைகளை பாயி 5 பேர் செத்துட்டான், 10 பேர் செத்துட்டான்னா கூட நீங்க கட்சி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா நான் ஏத்துக்கிருவேன். இது பொதுக்கூட்டம், பொதுமக்கள் கூடக்கூடிய, பொது வெளியில் கூடக்கூடிய ஒரு கூட்டம். பொதுமக்கள் அப்படின்னு வந்துட்டாலே அரசு தாங்க பொறுப்பு, அரசாங்கம் தாங்க அவங்களோட பாதுகாப்புக்கு பொறுப்பு. இதை வந்து விஜய் மேலேயோ அவருடைய கட்சி மேலேயோ வந்து நீங்க குற்றம் சாட்டக்கூடாது. எஸ்பி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணா பத்தாது, ஏடிஜிபியை சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லையா அவரை டிஸ்மிஸ் பண்ணணும். அதுதான் முதல்வர் பண்ணக்கூடிய விஷயம். ஏன்னா இது உளவுத்துறையோட முற்றிலும் தோல்வியை காட்டுது இது.
இல்ல, இப்ப வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் வந்து உடனே தனிநபர் ஆணையம் அமைச்சிட்டார் விசாரணைக்கு. அந்த தனிநபர் ஆணையம் ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க, யார் மேல தவறு, என்ன சம்பவம் நடந்துச்சு எல்லாமே. இப்படி இருக்கும்போது எதற்காக சிபிஐ விசாரணை நீங்க கோர்றீங்க?
தனிநபர் ஆணையமே வந்து ஒரு கண் துடைப்பான ஒரு திட்டமிட்ட இதுதான். ஏன்னா அவரு முதல்வரின் கீழ் முதல்வரின் சொல் பேச்சை கேட்டு இயங்கக்கூடிய ஒரு இதுதான் அது. சரியா? அதுல வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் முதல்வருக்கு ஆதரவாகவும் டிஎம்கே கட்சிக்கு ஆதரவாகவும் டிவிகேக்கு எதிராகவும் தான் அந்த ஆணையம் வந்து இது கொடுக்கும். இது வந்து யார் வேணாலும் சொல்லிடலாம். அதனால சிபிஐன்றது வந்து தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு வந்து எங்க தலைவர் அண்ணாமலை அவர்களோட சொன்னாங்க, நீங்க ஒரு ஹைகோர்ட்டில் கூட சொல்லிருங்க, அவங்க டிசைட் பண்ணிட்டோம், யாரை வந்து நாங்க போட்டு விசாரணை பண்றோம் டிசைட் பண்றோம், நீங்க டிசைட் பண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லியிருந்தாரு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா தவெக மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, புஸ்ஸி ஆனந்த் கைது செய்ய போறான்ற ஒரு பரபரப்பு இருக்கு. இந்த வழக்குல வந்து இந்த இந்த விவகாரத்துல நடிகர் விஜய் கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பே கிடையாது. நீங்க வேணா கைது பண்ணி பாருங்க, கைது பண்ணி தான் பாருங்க. டிஎம்கே அரசை சொல்றேன், கைது பண்ணி பாருங்க. அப்படி பண்ணுனா ஒவ்வொரு கூட்ட நெரிசலுக்கும் ஏற்படுறதுக்கும் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தலைவரும் தான் காரணம்னு சொல்லுவாங்க. இது வந்து அரசாங்கத்தோட கையாளாகத்தனத்தை நீங்க விஜய் மீதோ விஜய் கட்சியோட நிர்வாகி மீதோ சுமத்துறது வந்து அப்பட்டமான அரசியல் அது.
இல்ல இப்ப வந்து விஜய் இருக்கார் இல்லையா, விஜயோட வருகை டிலே ஆகுது, அதாவது குறிப்பிட்ட நேரத்துக்கு அவர் வரல, அதனாலதான் இந்த அசம்பாவித சம்பவம் நடந்துச்சுன்னு திமுக தரப்புல இருந்து குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
அதாவது 12 அதாவது அவங்க ட்விட்டர்ல டிவிகேவோட ட்விட்டர்ல போடுறாங்க, நிகழ்ச்சி வந்து 12 மணிக்கு ஆரம்பிக்கும், ஆனா நிகழ்ச்சி வந்து காவல்துறையில சொன்னது 3 மணிக்கு நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துக்கு நடத்த முடியாதுங்க. ஏன்னா ஒரு டைம் சொல்றோம்னா தலைவர்கள் வர்றதுக்கு டிலே ஆகும், அது வந்து இயல்பு. இப்போ எங்க பிஜேபிலே வச்சுக்கோங்களேன், நாங்கள் 3 மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருப்போம், தொண்டர்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருப்போம். ஆனா தலைவர்கள் வந்து பேச இது பண்ண மணி 6 மணி ஆயிரும். இது எங்க கட்சின்னு இல்லை, பிஜேபின்னு இல்லை, திமுகலையும் நடக்க எல்லா கட்சியிலுமே நடக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா 3 மணிக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா டிவிக்கு, அப்ப இவர் வர்றதுக்கு 8 மணி 7:45 மணி ஆகுது விஜய் அவர்கள் வர்றதுக்கு. அப்போ இந்த மீன் டைம் பாத்தீங்கன்னா இவங்க சொன்னது 10,000 பேருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் உங்களுக்கு போதிய அளவு நேரம் கிடைச்சிருச்சுங்க. அப்ப நீங்க 12 மணில இருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் நீங்க வாட்ச் பண்ணாம இருந்திருப்பீங்க. கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கூடுது, குறையல. பொதுவா ஒரு அரசியல் கட்சி வந்து கூட்டம் போடுறாங்க, பொதுக்கூட்டம் போடுறாங்கன்னு சொன்னா 5 மணி கூட்டம்னா 6, 6:30 வரைக்கும் தான் மக்கள் இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா யார் வந்தாலும் கூட்டம் வந்து டிசால்வ் ஆயிரும், கூட்டம் போயிரும், கூட்டமே இருக்காது. அவன் இப்போ கூட்டம் ஏற்பாடு பண்ணாம போன் அடிப்பான், தலைவரை சீக்கிரம் வாங்க கூட்டம்லாம் கலையுது அப்படின்ட்டு. 5 மணிக்கு கூட்டம் சொன்னா நீங்க 6:30க்கு வந்தீங்கன்னா கூட்டம் கலைஞ்சிரும் அப்படின்னுவான். அதுதான் இயல்பானது, எல்லா கட்சிக்கும் இதுதான் இயல்பானது. அதே விஜய் கட்சிக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து 3 மணிக்குன்னு சொன்னாங்க, ட்விட்டர்ல வந்து அவங்க சொன்னது 12 மணிக்குன்னு சொன்னாங்க. அப்ப கூட்டம் வந்து 11 மணிக்கே வந்துருச்சுன்னு சொல்லி காவல்துறை சொல்லியிருக்கு, நான் சொல்லல. 11 மணிக்கே கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சுன்றாங்க. அப்ப போதிய அளவு காவல்துறைக்கு உங்களுக்கு டைம் இருந்திருக்கு. கூட்டம் 10,000 விட தாண்ட போது உங்களுக்கு தெரியலையா? 500 போலீஸ் போட்டுருக்கீங்கல்ல, 10,000 பேர்த்துக்கு 500 போலீஸ், ஓகே ஒத்துக்கிறோம். கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா கூடுது. கூடும் போது நீங்க காவல்துறையோட எண்ணிக்கையை ஏன் கூட்டல? காவலர்களுக்கு எண்ணிக்கையை கூட்டியிருக்கணும் இல்ல? நீங்க கூட்டம் கூடுறது உங்களுக்கு தெரியுது இல்ல? இல்ல நீங்க அந்த பக்கம் கூட்டம் கூடுறதே உங்களுக்கு தெரியல, நீங்க பார்க்கவே இல்லையா? காவல்துறை பார்க்கவே இல்லையா? வாட்ச் பண்ணவே இல்லையா?
இப்ப இந்த சம்பவம் நடந்துருச்சு சார். ஒரு கட்சியோட தலைவர் என்ன பண்ணிருக்கணும், நேரா மருத்துவமனைக்கு போயிட்டு அதாவது 40 பேருக்கு மேல இறந்துருக்காங்க. ஆனா அவருக்கு சம்பவ, அதாவது அந்த சம்பவ இடத்துல இருந்து தான் தப்பிச்சு எப்படி போறதுதானே உடனே உடனே விமானத்தை பிடிச்சு சென்னை போனாரு.
அவர் வந்து உடனே விமானத்தை பிடிச்செல்லாம் தப்பிச்சு போகணும்லாம் போல. ஒரு அந்த இது நடக்கும்போது அவர் அங்க இருக்காரு அப்படின்னா கூட்டத்தை நீங்க கட்டுப்படுத்த முடியாது. தமிழக அரசு இந்த கூட்டத்தவே கட்டுப்படுத்த முடியல. அவர் இருக்காரு, இப்போ மருத்துவமனைக்கு செல்றாருன்னு வைங்க, மீண்டும் அதே ரசிகர்கள் கூட்டம் இதெல்லாம் சீரியஸா எடுக்காம, ஏன்னா அந்த ரசிகர்களுக்கு இந்த 40 பேர் செத்த நியூஸ் போய் சேர்ந்திருக்காது, நிறைய பேருக்கு சேர்ந்திருக்காது. நியூஸை பார்த்து தான் நிறைய பேருக்கே தெரிஞ்சிருக்கும் இத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு. அங்க கூட்டம் வந்தவங்களுக்கு யாருக்குமே இத்தனை பலி போனது பலியானது யாருக்குமே தெரிய வாய்ப்பு கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, விஜய் ஜிஹெச்சுக்கு போறாருன்னா அத்தனை கூட்டமும் விஜய் அங்கதான் போகும், ஜிஹெச்சுக்கு போகும். அப்ப காவல்துறை எப்படி தடுப்பீங்க? மீண்டும் நீங்க தடியடி பண்ணணும், ஏதாவது வன்முறையில ஈடுபடுவாங்க, மீண்டும் அந்த ரசிகர்களுடைய பொதுமக்கள் வந்து பாதிப்பாவாங்க, மறுபடியும் மரணத்தோட எண்ணிக்கை கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சட்ட ஒழுங்கு கெடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்காக கூட அவர் போயிருக்கலாங்க.
ஆனா விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவசர அவசரமா விமானத்தை பிடிச்சு சென்னை புறப்பட்டாரு. ஆனா அந்த சம்பவம் நடந்த சில நிமிடங்கள்ல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மருத்துவமனைக்கு போறாரு. திருச்சியில இருந்து அன்பில் மகேஷ் வருகிறாரு. முதல்வர் இரவோட இரவா சென்னையில இருந்து சம்பவ இடத்துக்கு வர்றாரு. துணை முதல்வர் துபாயில இருந்து உடனே வர்றாரு சம்பவ இடத்துக்கு. அப்ப இந்த திமுக அரசு துரிதமா தானே சார் செயல்படுது.
அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு படத்துல இருக்கு, படம் பேர் எனக்கு தெரியல. அதுல ஒரு வில்லன், மெயின் வில்லன் இருப்பான். அந்த மெயின் வில்லனை அட்டாக் பண்ணிடுவாங்க. யாரோ ஒரு ஆள் வந்து அட்டாக் பண்ண முயற்சி பண்ணிருப்பாங்க. காலையில பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற மொத்த வில்லனும், சின்ன சின்ன வில்லன், பெரிய ரவுடி, எல்லா ரவுடியும் நல விசாரிக்க வந்துருவாங்க. அப்ப சொல்லுவான், என்னப்பா இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு ஒருத்தன் கேட்பான். அவனோட அசிஸ்டன்ட், அந்த வில்லனோட அசிஸ்டன்ட் கேட்பான், என்ன தலைவா, என்ன தலைவா எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு. அட இவங்க எல்லாம் என் மேல பாசத்துல விளாடா, நான் பண்ணல அந்த விஷயத்த அப்படின்றதுக்காக வந்திருக்காங்கடா இவங்க எல்லாம். அது மாதிரிதான் உடனே செந்தில் பாலாஜி வந்தாரு, அவர் வந்தாருன்னா நாங்க பண்ணலைங்க, நாங்க இது எதுவுமே பண்ணல, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்களாம் நல்லவங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் ஓடியாடுறாங்க. துணை முதல்வர் வந்தாருன்னு நீங்க வந்து முடிச்சோடனே இப்ப கிளம்பிட்டாரு. அவருக்கு என்னன்னு தெரியல, ஏதோ வெளிநாட்டுல தமிழர்களுக்கு ஏதோ பிரச்சனை போல, உடனே வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிட்டாருங்க அவரு.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்வி அமைச்சர் வந்து அந்த ஸ்பாட்ல போய் குழந்தைகள் இறந்திருக்காங்க, அந்த அதாவது மாணவர்கள் இறந்திருக்காங்க, அதை நினைச்சு கதறி அழுகுறாரு. ஆனா ஒரு அரசியல் நாகரிகமற்ற அளவுல இப்ப இவர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, இவருக்கு ஆஸ்கர் அவார்டு கொடுக்கலாம். இது எந்த மாதிரி அரசியல்?
கரெக்டு தான், கரெக்டு தான். ஆஸ்கார் அவார்டு இல்ல, நோபல் பரிசே கொடுக்கலாம் அன்பில் மகேஷுக்கு.
ம் ம்
ஏன்னா ஸ்கூல்ல அரசாங்க பள்ளியெல்லாம் மேற்கூரை இடிஞ்சு உழுகுது, அதுக்கெல்லாம் கண் கலங்கலைங்க.
ம் ம்
அவரு நடிக்கிறாரு வந்துட்டு. இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, அதனால பாத்தீங்கன்னா அரசியல்வாதி பூரா நடிகனா மாறுறான், நடிகன் பூரா அரசியல்வாதியா மாறுறான். இதுதான் இப்ப நடந்தது.
ம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் மதுரை உயர் நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா அங்க உள்ளூர்ல இருக்கிற அரசியல்வாதிகளும் குண்டர்களும் தான் இது வந்து இந்த பிரச்சனைக்கு காரணம். அது மாதிரி ஆகும். அது போக காவல்துறை மேல பல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இது அப்படின்னா அவரோட நோக்கம் என்ன சார்? இது திமுக மறைமுகமா அதானே சொல்றாரு, திமுக திட்டமிட்டு இந்த செயலை செஞ்சிருக்குன்னு தானே சொல்றாரு.
இது அந்த சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்குங்க. அந்த சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தினமலர் நாளிதழில் பார்த்தீங்கன்னா தெரியும், டேக் டைவர்ஷன் ஃபார்முலாவை கையில் எடுக்கும் திமுக அப்படின்னு போட்டிருந்தாங்க. டேக் டைவர்ஷன் எடுத்து கூட்டத்தெல்லாம் டிசால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு வந்து ஈகோ பிரச்சனை, அங்க கரூர்ல வந்து கூட்டம் கூட விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னொன்னு, இந்த கூட்டத்துல எவனோ ஒருத்தன் செருப்படுத்து வீசியிருக்கான், விஜயோட பவுன்சர்கள் தான் அதை தடுத்திருக்காங்க. அவ்வளவு பேர், ஒரு 10,000 பேர் கூடக்கூடிய கூட்டத்துல ஒருத்தன் உள்ள பூந்து செருப்படுத்து வீசுறானா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், என்ன பிளான் பண்ணி வந்திருப்பான், சும்மா இருப்பானா சொல்லுங்க. அப்ப ஏதோ ஒரு திட்டமிட்ட சதி வேலை அங்க நடந்திருக்கு. அதை வந்து சிபிஐ கிட்ட இந்த பிரச்சனையை கையில ஒப்படைச்சா மட்டும்தான் என்ன, யார் சதி வேலை பண்ணாங்க, இல்ல ஆளுங்கட்சி பண்ணுச்சா, உளவுத்துறையோட ஃபெயிலியரா என்னன்றது வந்து சிபிஐனாலதான் கண்டுபிடிக்க முடியும். நீங்க இப்ப முதல்வர் உத்தரவிட்ட மாதிரி தனிநபர் ஆணையமோ இதோ இல்லைன்னா ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாது, நீதி நியாயம்லாம் கிடைக்காது.
இல்ல இப்ப செருப்பு வீசியவரை வந்து இதுவரையும் கண்டுபிடிக்கல. ஆனா வந்து வீடியோல தெரியுது செருப்பு வந்து விழுகிறது. ஒருவேளை அந்த செருப்பு வந்து விஜய் மீது விழுந்திருந்தால் அந்த கூட்டத்துல இன்னும் மிகப்பெரிய ஒரு கலவரமா இருக்கும்ல சார்?
நிச்சயமா வன்முறையை தூண்டுறதுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து திட்டமிட்டு உள்ள போயிருக்காங்க, பிளான் பண்ணி உள்ள போயிருக்காங்கன்றது இதை வச்சு நம்ம சொல்லிடலாம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரேத இன்னொரு ஒரு சர்ச்சை ஓடுது. அதாவது எப்படி இரவு நேரங்கள்ல பிரேத பரிசோதனை, அது வந்து நடைமுறையில சாத்தியம் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. ஆனா இரவு நேரங்கள்ல பிரேத பரிசோதனை பண்ணலாமா?
இல்ல 2022லயே ஒரு ஜீவோ இருக்கு, இது பண்ணலாம், இரவு நேரத்துல போதிய அளவு அந்த மருத்துவமனையில வந்து பிரேத பரிசோதனை பண்ணக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னா நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க. இன்னொன்று வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல அசம்பாவிதம் நடக்கும்போது விரைவா வந்து பண்ணி அந்த உரியவர்களிடம் அந்த இறந்தவர்கள் உடலை ஒப்படைக்கிறது தான் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மீண்டும் இதை அதிகரிக்காம பாக்குறதுக்கு இது ஒரு மெத்தடு தான்.
இந்த விவகாரம் சிபிஐக்கு போனா மாட்ட போறது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது சிபிஐக்கு போனா உள்ளூர்ல இருக்க திமுக நிர்வாகிகள் மாட்டினாலும் மாட்டுவாங்க. ஏன் செந்தில் பாலாஜி மாட்டினாலும் மாட்டுவாரு, யார் அந்த கலவரத்துக்கு தூண்டினாங்கன்னு தெரிஞ்சிரும். அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு வர அதிகாரிகள் அரசியல்வாதிக்கு கட்டுப்படுத்த நடக்கலாம், ஒரு 25% உங்களுடைய ஆளுங்கட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கலாம், 75% மக்களை பாதுகாக்கிறதுல தான் இருக்கணும்.
நீண்ட நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வணக்கங்க.